Hi, welcome to our channel Sorgaboomi Madurai. Arudra தரிசனம்னு சொன்னோன்னே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது திருவாதிரை களி தான். அந்த திருவாதிரை களி எப்படி வந்துச்சுன்றதையும் ஆருத்ரா தரிசனத்தின் சிறப்புகளையும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாத பௌர்ணமியோடு திருவாதிரை நட்சத்திரமும் கூடி வரும் நாளன்று திருவாதிரை திருவிழா ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்படுகிறது. ஆருத்ரா என்ற வடமொழி சொல் தமிழில் ஆதிரை என்றும் அதோடு திரு என்ற அடைமொழி சேர்த்து திருவாதிரை என்றும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவாதிரை அன்று நடராச பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அந்த ஆனந்த திருநாளில் ஆனந்த தாண்டவமாடும் நடராச பெருமானை சிதம்பரத்திற்கு சென்று தரிசிப்பது முக்தியை தரும். சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை. நடராச பெருமானுக்கு ஆறு முறைகள் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது. மூன்று முறைகள் திதி என்றும் மூன்று முறைகள் நட்சத்திரம் அன்றும் செய்யப்படும் அபிஷேகத்தில் திருவாதிரை அன்று செய்யப்படும் அபிஷேகமே சிறப்பாக சொல்லப்படுகிறது. நடராச பெருமான் நூற்றி எட்டு நடனங்களை ஆடியிருக்கிறார். அவர் தனியாக ஆடியது நாற்பத்தி எட்டு, உமாதேவியுடன் சேர்ந்து ஆடியது முப்பத்தி ஆறு, தேவர்களுக்காக ஆடியது பனிரெண்டு, திருமாலுடன் ஆடியது ஒன்பது, முருகனுடன் ஆடியது மூன்று. ஆருத்ரா தரிசனம் தோன்றியதற்கான நான்கு வரலாறுகள் சொல்லப்படுகிறது. அதில் ஒன்றான சேந்தனாரின் கதையை பற்றி காண்போம். சேந்தனார் என்ற சிவபக்தன் தினமும் விறகு வெட்டி விற்று அதில் வரும் பணத்தை கொண்டு வாழ்க்கை நடத்தி வந்தார். தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவளிக்காமல் சாப்பிடுவதில்லை என்பதை கொள்கையாக வைத்திருந்தார். ஒரு நாள் மழை பெய்து விறகு முழுவதும் நனைந்து ஈரமானதால் அவற்றை விற்க முடியவில்லை. இதனால் வீட்டு செலவிற்கு பணம் கொடுக்க முடியவில்லை. இதனால் கவலையில் இருந்த சேந்தனாரிடம் சிவனடியார் ஒருவர் வந்து பசிக்கிறது என உணவு கேட்டுள்ளார். வீட்டில் எந்த பொருட்களும் இல்லாத நிலையில் சேந்தனாரின் மனைவி அரிசி மாவு வெல்லம் சேர்த்து களியும் அதோடு எஞ்சி இருந்த ஏழு காய்கறிகளை சேர்த்து கூட்டு ஒன்று சமைத்து சிவனடியாருக்கு படைத்தார். மறுநாள் அந்த ஊர் கோயில் அர்ச்சகர் பூஜைக்காக திறந்தபோது அங்கு களி காய்கறி கூட்டு சிதறி கிடப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். சேந்தனாரின் பக்தியை சோதிக்க சிவபெருமானே அடியாராக வந்ததையும் புரிந்து கொண்டார். சேந்தனாரிடம் சிவபெருமான் இந்த திருவிளையாடலை நிகழ்த்திய தினமும் இந்த மார்கழி திருவாதிரை அன்றுதான். இதன் நினைவாகவே இந்த நாளில் சிவபெருமானுக்கு திருவாதிரை களி செய்து படைக்கும் வழக்கம் வந்தது. ஆருத்ரா தரிசனத்தன்று விரதமிருந்து களி உண்பவர்களுக்கு நரகம் இல்லை என்பது நம்பிக்கை. இத்தனை சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனத்தன்று அனைவரும் அருகிலிருக்கும் சிவாலயங்களுக்கு சென்று சிவனின் அருளை பெறுவோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.